ஒரு புலி என்ன பண்ணுச்சு, மான்குட்டியை விரட்டிக்கிட்டு போச்சு. போனது மான்குட்டியை விரட்டி சொல்லுச்சு, ஏய் நில்லு அப்படியே அப்படின்னு சொல்லுச்சு. அந்த நேரம் பார்த்து அந்த மான்குட்டியோட அம்மா அங்கே வந்துட்டுது. அது வந்து என்ன சொல்லுச்சு புலிகிட்ட, இதை பாரு என்னோட குட்டியை விட்டுடு, என்ன நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லுச்சு. குட்டி என்ன பண்ணுச்சு, எங்கள் அம்மாவை விட்டுடு, என்ன நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லுச்சு. புலி அந்த மான் குட்டியை பார்க்கும்போது அதனுடைய தோல் ரொம்ப மென்மையாக இருக்குது, மிருதுவான மாமிசம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்குது. ஆனால் அது நமக்கு பத்தாதே, கொஞ்சமாக தானே இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த அம்மா மானை பார்க்குது. அம்மா மான் நல்லா வளர்ந்துருக்கு, அது தோல் வந்து நல்ல கடினமான தோல், அதை சாப்பிட்றது நமக்கு கஷ்டமாக இருக்குமே, பல்லெல்லாம் போயிடுமே, அதை விட இது நல்லா இருக்கே அப்படின்னுட்டு அந்த புலி என்ன பண்ணுச்சு, இதோட மாமிசம் எப்படி இருக்கும் அதோட மாமிசம் எப்படி இருக்கும்னு ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தது பாருங்க. அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறதுல அம்மா மானும் குட்டி மானும் தப்பிச்சு ஓடியே போயிடுச்சு. எப்படி பார்த்தீங்களா?